உங்களுக்கு இன்னொரு போனஸ் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த வகுப்பு BSP அப்படின்னு ஒரு வகுப்பு போடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். BSP அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பிருகு சரல் சரல் பத்ததி.
பிருகு சாரல் பத்ததி.
இதுக்கு ஒரே ஒரு விதி மட்டும் எடுத்துக்காட்டு சொல்றேன். இது BSP ஒன்னு. இப்ப நான் சொல்ற விதி ஒரு முப்பத்தஞ்சு விதி பக்கமா இருக்குன்னு நினைக்கிறேன். முதல் விதி என்னன்னா, இந்த மாதிரி நம்ம வீடு அது இது எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. சனி தான் நின்ற பாவத்திற்கு நாலாம் பாவத்தை படுத்துவார், பிளக்சுவேட் பண்ணுவார். அதாவது ஏற்றம் இறக்கமாக இருக்கும். சனி தான் நின்ற பாவத்திற்கு நாலாம் பாவ காரகத்தை குறைந்தபட்சம் ஒரு காரகத்தையாவது கெடுப்பார். இதுதான் அதனுடைய விதி. பிருகு சரல் பத்ததி விதி ஒண்ணு. இதுக்கு உதாரணம் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப இந்திரா காந்தி அம்மையாருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா லக்னத்துல சனி இருப்பார். இப்ப இதுல புரிஞ்சுக்கிறதுக்காக இங்க பாருங்க, இங்க லக்னத்துல சனி இருக்கார். ஏன்னா அது சம்பவம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச சம்பவம், அதனால அதை சொன்னா உங்களுக்கு இந்த விதி உண்மைங்கிறது புரியும், அதுக்காக சொல்றேன். இப்ப லக்னத்துல சனி இருந்தா அதுக்கு நாலாம் இடம்ங்கிறது எந்த பாவம்? நாலாம் பாவம் தான். வேற எங்கேயாவது இருந்தா என்னணும், இங்க லக்னத்திலே இருக்காருன்றப்ப சனி நின்ற இடத்துல இருந்து நாலாம் இடம் என்னணும். சனி வேற எங்கேயாவது இருந்தாருன்னா மாறும். இப்போ உதாரணத்துக்கு சனி வந்து ஒரு ஜாதகத்துல இங்க இருக்காருன்னா இப்ப நாலாம் பாவம்னா லக்னத்தை குறிக்கும். அப்படி இல்ல சனி வந்து இங்க இருக்காரு, இங்க மேஷத்துல இருக்காரு அப்படின்னா மேஷத்துல இருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு நின்னீங்கன்னா லக்னத்துக்கு ஏழு, அப்ப ஏழாம் பாவம் பாதிக்கும்னு எடுத்துக்கணும். இந்திரா காந்தி அம்மையார் ஜாதகத்துல லக்னத்துல சனி இருக்கு. அப்ப சனியில இருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு நின்னீங்கன்னா லக்னத்திலிருந்து நாலாம் பாவம், அதாவது சனி நின்ற இடத்திற்கு நாலாம் பாவம் பாதிக்கும் அப்படின்னா, இப்ப அம்மையாருடைய ஜாதகம் ஆஹ் அவங்களுக்கு வந்து தாய் சார்
கடகத்துல சனி சார்.
லக்னத்துல சனி அவங்களுக்கு அப்படின்னா அப்ப நாலாம் பாவம் பாதிக்குமா?
ஆமாங்க ஐயா. தாய்.
நாலாம் பாவங்கிறது தாய்.
வீடு, மனை, சொத்து.
தாய் அவங்களுக்கு இருந்து கடைசி வரையிலும் குழந்தைய வளர்க்குற மாதிரி எல்லாம். அப்ப நம்ம எப்பவுமே குழந்தை பிறந்ததுன்னா தாய் கிட்ட விட்டுட்டு பொண்ணுங்க கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்துச்சா? தாய் உடம்பு சரியில்லாம இருந்து இறந்துட்டாங்க. நம்ம அவங்க ஜாதகம் போட்டு நடத்தியிருந்தோம் இல்லையா? ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆமாங்க ஐயா.
ரைட்டு. அடுத்தது வீடு. வீடு எடுங்க. வீடுன்னு எடுத்தீங்கன்னா அவங்க பிறந்து வளர்ந்த வீடு, அதாவது ஜவஹர்லால் நேருடைய அப்பா பேர் என்ன? அதாவது அம் இந்திரா காந்தி அம்மாவுடைய பாட்டா மோதிலால் நேருவா?
ஆமாங்க ஐயா.
மோதிலால் நேரு தன்னுடைய பூர்வீக இடத்தை கட்சிக்கு கொடுத்துட்டார். பாருங்க, இவங்க பிறந்து வளர்ந்த வீட்டை வீடு தானம் கொடுக்கப்பட்டது. அவங்களுக்கு வீடும் கிடைக்கலையா? தாயையும் அனுபவிக்க முடியலையா? வீட்டையும் அனுபவிக்க முடியலையா? அடுத்து நாலாம் பாவத்தை என்னன்னு சொல்லுவோம்? சுகஸ்தானம். சுகம். இப்ப என்னாச்சு? அவங்களுடைய திருமண வாழ்க்கையும் திருப்திகரமாக இல்லை. அப்போ நாலாம் பாகம் அதுவும் கெட்டு போச்சு. அப்ப இந்த விதி பொருந்தி வருதா? உங்க ஜாதகத்துல சனி எங்க இருக்காருன்னு சொல்லி அந்த பலன் சொல்லி சரியா வருதான்னு விருப்பம் உள்ளவங்க சொல்லலாம். இந்த ஜாதகத்துல நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த ஜாதகத்துல நம்ம போட்ட உதாரண ஜாதகத்திலயுமே ஆஹ் எப்படி இருக்கு? லக்னத்துலதான் சனி. அப்போ திருமணம் என்ற சுகம் அமையவில்லை. ஜாதகருக்கு சுகஸ்தானம் சுகம் அமையவில்லை. கல்வியில் பாதிப்பு. நாலாம் இடம் கல்வி, கல்வி பாதிப்பு. அதுக்கு மேல பிற ஜாதகத்துல சொல்ல வேண்டாம். சரி, இப்ப நீங்க உங்க ஜாதகத்துல சனி எங்க இருக்காருன்னு பார்த்து பலன் சொல்ல விரும்புனா சொல்லலாம்.
இப்ப என்னோடத சொல்லலாங்க ஜாதகம். மிதுன லக்னம்.
ஜாதகத்தை இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எட்டுல சனி. ம்.
மிதுன லக்னம்,
எட்டுல சனி இருக்காரு.
எட்டுல சனி இருக்காரு.
மகரம் மகரத்துல சனி இருக்காரு.
சனி இருக்காரு. இப்ப உங்களுக்கு இது பாத்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டு மூணு நாலு இந்த இடம் சார்ந்து உங்களுக்கு பாதிப்பு.
ம்.
பதினொன்னு சார்ந்து பாதிப்பு இருக்கும். ஏன்னா இது பதினொன்னாம் பாவம் தானே.
ஓ! ஓ!
பதினொன்னாம் பாவம் சார்ந்து ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கும்.
ஆ. ஆ.
பதினொன்னாம் பாவம் என்பது என்னென்னு பார்க்கணும்.
ஓ! ஸ்.
பதினொன்னுங்கிறது இடது கை, பதினொன்னு இடது கையை குறிக்கும்.
ம்.
அடுத்து சித்தப்பாவை குறிக்கும்.
ம்.
பதினொன்னு யாரு? மூத்த சகோதரன், கணுக்கால், இதெல்லாம் சார்ந்து இன்னும் பதினொன்னாம் பாவம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது ஏதாவது ஒரு தடை, பாதிப்பு.
அ. பாதிப்பு. ஓ.
பாதிப்பா இருக்கணும்னா இன்னும் மற்ற கிரக அமைப்பையும் சொல்லணும்.
ஆ.
கண்டிப்பா இது சார்ந்து ஏதாவது ஒண்ணு அத பத்தி நினைக்க வேண்டி இருக்கும்.
ஆ.
உங்களுக்கு எப்படி இருக்கு?
சரிங்க.
இதுல எந்த இது?
இந்த கணுக்கால் பாதிப்பு இருக்குங்க எனக்கு.
ம்.
ம்.
வாழ்க வளமுடன்.
Thank யூங்க.
ஐயா எனக்கு லக்னத்திலேயே சனி, எனக்கு லக்னத்துல சனிங்க ஐயா.
நாலு தாய்.
தாய் கடகம் தாய்.
ஹையர் செகண்டரி ஹையர் செகண்டரியில வந்து எதிர்பார்த்த மார்க் வந்திருக்காது.
அம்மா நான் டென்த்து முடிச்சுட்டு டிப்ளமா போயிட்டேங்கய்யா.
அப்ப ஹையர் செகண்டரி பாதிச்சிருச்சுன்னு எடுத்துக்கணும்.
படி ஐயா.
டிகிரி போயிருக்கலாம். அதுக்கு பதிலா டிப்ளமோ போயிட்டீங்க.
டிப்ளமா போயிட்டேங்கய்யா.
ம்.
ஆமாங்க.
அது பா அதாவது ஒரு சிறிய தடை மாதிரி தானே அது.
ஆ அப்புறம்
டிப்ளமோ முடிச்சுட்டு பிஇ போறவங்க இருக்காங்க. அது வேற. இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு மாற்றத்தை கொடுக்குது இல்லையா?
ஆமாங்கய்யா.
தாய் சார்ந்து அ வீடு.
ஆ அம் அம்மாவுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது இருந்தது, எல்லாம் வித்து எல்லாம் இது பண்ணி ஷேர் பண்ணிட்டாங்க.
ம். ஆ.
அதனால அவங்களுக்கு வந்து வீடு அப்படிங்கிறது சொந்த வீடுங்கிறது இல்லாம பாதிப்பு ஆயிடுச்சுங்க.
ம். ரைட்டு. அப்போ பிருகு சரல் பத்ததி விதி கரெக்டா பாருங்க. இப்ப நம்ம அந்த பாவம் அது இது ஒண்ணும் இல்லாம டக்குன்னு பதில் ப- பலன் சொல்ற மாதிரி பராசரத்துல இருந்து எடுத்ததுதான்.
சார் ஒரு டவுட்டுங்க சார்.
கேளுங்க.
சார் இப்ப பதினொன்னுல அவங்க சொல்ற இடத்துல வேற ஏதாவது கிரகம் இருந்தா என்னங்க சார் பண்றது?
அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். கிரகம் இருந்தாலும் அங்க ஏதாவது ஒண்ணு நடக்கும் கண்டிப்பா. அந்த கிரகங்களை வச்சு நீங்க துல்லியமா இப்ப கையா காலா சித்தப்பாவா மூத்த சகோதரமான அந்த கிரகங்களை வச்சு எடுக்கணும். அதை நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்.